அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 17 அழுக்காறாமை. அழுக்கு ஆறு என இரண்டு சொல் கொள்ளாமல் அழுக்கறு என கொண்டு பிறர் ஆக்கம் கண்டு பொறுக்காமல் பொறாமைப்படுவது என பொருள்படும். சமூகத்தில் ஒரு நிலையில் இருப்பவர்கள் எவரும் இல்லை. வித்தியாசம் பல உடையது உலகம். மன வேற்றுமையால் பலவிதங்களில் இயங்குகிறது. அதை புரிந்து கொண்டு பொறாமைப்படாமல் இருக்க வேண்டும் என விளக்குகிறது இந்த அதிகாரம். 161வது குறள். ஒழுக்காறாக் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. ஒருவன் தனது நெஞ்சத்தில் பொறாமை கொள்ளாதிருத்தலை தனக்கு சொல்லப்பட்ட ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும். மனசுத்தம் செய், நீ பொறாமைப்படுவதை நீக்கிக்கொள். நன்மையை நமக்குள் கொண்டு வர வேண்டும். கற்றார் சான்றோர் சொல்வது எப்பொழுதும் நமக்கு நன்மையே தரும். பொதுவாக நமக்கு வேண்டியவர்கள் வளர்ந்தால் மனம் பொறுக்கும். நமக்கு வேண்டாதவர்கள் பிடிக்காதவர்கள் முன்னுக்கு வந்தால் வளர்ந்தால் அதை பொறுத்து கொள்ள முடியாது. வினைப்படி நடப்பதால் அது அவர்களுக்கு வருகிறது என உணர்ந்து உன் நிம்மதியை கெடாமல் இருக்க பொறாமைப்படாதே. துரியோதனன் பொறாமையால் அழிந்தான் என்பது பாரத கதை. உன் கீழ் உள்ளவர்களை பார்த்தால் உனக்கு அது புரியும். பொறாமைப்படாமல் இருப்பது ஒரு ஒழுக்கமாகும். இயல்பாயிரு, உண்மையாயிரு, தன் நெஞ்சில் பொறாமை இல்லாது அன்புடன் இருப்பாயாக என்கிறார். இக்குறளால் அழுக்காறின்மையது குணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.